வணக்கம் மக்களே, நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் ஆடுகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆடுகள் வரத்து பேசிக்கா கம்மியாக தான் இருக்கு. அப்படியே காமிப்போம் வாங்க, என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே கேட்டு பார்ப்போம். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தை, திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள் விதவிதமாக ரகரகமாக வந்துட்டு இருக்கும். ஓகே, அப்படியே உள்ள போயிடலாம்.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஆடு. பாக்குறது நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு, துப்பு துப்புன்னு ஜம்முன்னு அழகா இருக்கு. இது என்ன ரேட் வருங்க ஒவ்வொன்றும்?
என்ன ரேட் வருது?
விலை
இந்த ரெண்டு 15 ரூபா வருதுங்க.
இந்த ரெண்டும் சேர்ந்து 15, அது ஒண்ணு 15.
இது ஒண்ணு 15 ரூபாய்ங்க.
அது என்ன செனையாக இது இருக்குங்களா?
ஆமாங்க.
எத்தனை மாசம் செனைண்ணா? 2 மாசம் செனை. ஆள் செம போர்ஸா இருக்க மாட்டிருக்கு. சரி ஓகேண்ணா. அப்படியே பாத்தீங்கன்னா ஆடுகள் வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. ஆடுகள் வரத்து புரட்டாசி மாசம் காட்டி அதிகமா கொண்டாட மாட்டாங்க. போன வாரத்தை விட இந்த வாரம் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே ஐயா, இது வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ
வீடியோ எடுத்து என்ன பண்ணுறீங்க?
விலை நிலவரம் போடுறதுக்கு தாங்க. இது என்ன விலை வரும் குட்டியோட?
5 ரூபா சொன்னேன்.
5 ரூபா. கடாய் ஒன்று பிறவை ஒண்ணுங்களா இல்லை ரெண்டும் கடாயா?
ரெண்டும் பிறவை.
ரெண்டு பிறவையோட ஆடு 5 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. பல்லுங்க ஐயா?
பல்லு 6 50.
6ஆம் பல்லு. சரி ஓகேங்க. அவ்வளவுதான். இதுக்கு மேல பேசின கழுவி கழுவி ஊற்றுவாங்க. செம்பரிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு.
1 2 3 4 5.
இது 500 200 நோட்டியா?
ஐயா இது என்ன விலை வரும் ஆடு?
ஆடு குட்டி 17,000 சொன்னேன்.
ஆடு குட்டிங்களா?
ஆமா, பிறவை குட்டி, பிறவை குட்டிங்க.
குட்டி என்ன கடா குட்டிங்களா பிறவை குட்டியா? பிறவை குட்டி. பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா ஆட்டுக்கு?
ஆடு ரெண்டு பல்லுங்க.
ஆடு 2 பல்லு. குட்டிங்க
குட்டி வந்து பல்லு போடல.
அது எத்தனை ஒரு 6 மாசம் குட்டி இருக்குமா? 6 மாசமான குட்டி ஆடோட 17 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க. அந்த ரெண்டு குட்டி உங்களுதா?
இல்லைங்க, அந்த அந்த அவரு
அது இல்ல அவருது. அதை அப்படியே கேட்டு வந்துடலாங்க.
கேட்டு வாங்க, கேட்டு வாங்க.
ஒரு குட்டி 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. 5.5 வீடு இல்லைன்னா 5.5 வீடு. சரி,
எலிய மொட்டை
பாக்குறது பாத்தீங்கன்னா செம்புரி பிளஸ் வெள்ளாடு எல்லாமே கொண்டாந்துருக்காங்க.
12 ரூபா.
12 ரூபாய்க்கு வாங்கின ஆடு 11 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. கிடா குட்டிங்களா? கிடாய்தான். அண்ணன் தான் சேல் பண்றாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
ஏன் 12 ரூபாய்க்கு வாங்கின ஆடு 11 ரூபாய்க்கு கொடுக்குறேன்?
வியாபாரமே இல்லைங்க. வியாபாரம் இல்லாம அப்படியே இருக்குது.
ஆடு வரதே ரொம்ப கம்மியா இருக்கு மாட்டேங்குது.
அப்ப ஆடே வியாபாரியே வரல, எங்க போய் கொடுக்கறதுங்க? வியாபாரமே கிடையாதுங்க.
இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க, எப்படி விற்பனை போகுது?
8 கொண்டு வந்தா அப்படியே இருக்குதுங்க.
அதனாலதான் நட்டமானாலும் பரவாயில்லன்னு அந்த கடா குடி தட்டி விடுறீங்களா?
நட்டத்துக்கு விற்கிறேங்க. நட்டத்துக்கு வாங்கினதே 12,000 ரூபாய்ங்க. வாடகை செலவோட முடிஞ்சுதுங்க.
என்ன ரேட்டுக்கு அவங்க முடிக்கிறாங்க?
அவங்க 11 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
11 ரூபாய்க்கு தான் கேட்டிருக்காங்க.
ஏய் அருமையா இருக்குது.
குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கு. புரட்டாசி மாசம் காட்டி எல்லாம் ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, ரொம்ப இதுதான்.
இதெல்லாம் என்ன ரேட் வரும்ண்ணா?
எல்லாம் 8 ரூபா 7 ரூபா கணக்கு வருங்க. 7 ரூபா 8 ரூபா கணக்கு வருங்க.
7 ரூபா 8 ரூபா ரேஞ்சு தான் வரும். அந்த வெள்ளாடலாங்க 10 ரூபா ரேஞ்சு.
இதெல்லாம் 10 ரூபா வருங்க.
செம்பரிங்க
80 12 ரூபாய்ங்க.
12 ரூபா ஒண்ணு. எல்லாம் நல்லா பல்ஸ் அந்த
பல்லே போடலைங்க.
பல் போடாத ஆடுங்களா?
பல்லே போடலைங்க.
சரி ஓகே. அப்படி இதுல பார்த்தோம்னா கொடியாடு ஒண்ணு வச்சிருக்காங்க. கரும்பூர்ல சேர்ந்த ஐயா தான். ஐயா ஆடு உங்களுதா? என்ன கொடியாடா? எட்டயபுரம் குட்டியா? ஆடா கடாய்ங்களா? ஆடு. போன வாரம் செம்போர் ஒண்ணு வந்திருந்தீங்க, இந்த வாரம் கரும்போரா? இது என்ன விலை வருதுங்க இந்த ஆடு?
ஆட்டு எழுப்பிடுப்பா பேட்டி எடுக்கிற போது.
அது எந்திரிப்பனாங்குது. நல்ல நெட்டு நீளமான ஆடு, ஹைட்டு வேற ஜம்முன்னு இருக்கு. கொடி என்ன விலை வருதுங்க இது? 10 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க? 8 ரூபா மட்டும் கேக்குறாங்க. சரி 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 ஓகேங்க ஐயா. அதே மாதிரி பெரிய தரத்துல ஒரு கடா ஒண்ணு கொண்டாடுறாங்க. பாக்குற நல்லா நெட்டு போக்கா இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்? 12 ரூபாய்க்கு மேல. பல்லு பல் பல்லு ரெண்டு பல் தரோம். 12 ரூபா தான் சொல்றீங்க. 5 ரூபா சொல்றாங்க. நீங்க வாங்கிட்டீங்களா விக்கிறக்கா? கொடுக்குறீங்க. சரி சரிங்க. 5 ரூபா சொல்லி 12 ரூபாய்க்கு தான் விலை முடிச்சிருக்காங்க. வித்துட்டாங்களாமா. சரி ஓகே. அப்படியே உள்ள போனோம்னா ரெண்டு குட்டியோட ஆடு ஒண்ணு வந்திருக்காங்க. ஆனா எங்க இன்னொரு குட்டி காணோம், உள்ள இருக்குது. இது ஆடு குட்டி என்ன ரேட்னா வரும்?
16 ரூபா சொன்னா.
16. கிடா குட்டிங்களா? ரெண்டு ரெண்டு மூட்டு குட்டி.
ரெண்டு மூட்டு குட்டி.
சரி சரி. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
14 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
14 ரூபாய்க்கு கேக்குறாங்க. விற்பனையில இன்னைக்கு எப்படி போகுதுங்க?
இது சுமார் தானுங்க.
கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் புரட்டாசி மாதம்.
சரிண்ணா.
சொல்லுங்க சார்.
அண்ணா இந்த ஆடெல்லாம் என்ன ரேட்னா வருது?
சார் இதெல்லாம் வந்து நாங்கள் வரும் 10,000 ரூபா ஓட்டு வாங்கிட்டு வந்து 7,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு ஆட்டுக்கு 3,000 ரூபா. 10,000 ரூபா ஓட்டு வாங்கிட்டு வந்து 7,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
7,000 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
எங்க வைக்குது?
இல்ல இல்ல அப்படியே கையிலேயே வைங்க.
கையில் வச்சு அதே கேட்குறேன்.
இதெல்லாம் எத்தனை பல் தரத்துலண்ணா இருக்கு?
இது ஒரு பல்லு போடாது, இது 2 பல்லு, அது 4 பல்லு.
எல்லாமே இப்ப நல்ல கறி பிடிச்சதோடு இருக்கு.
கறிப்புளி தோட்டம் இருக்குது, தனியான ஆடு.
சரியான ஆடு இருக்கு.
ஆமாம், 3000 ஒரு ஆட்டுக்கு 3,000 ரூபா போகுது, 3 ஆட்டுக்கு 9,000 ரூபா போகுது.
9,000 ரூபா நட்டம் ஆகுது.
நட்டமாகுது. எப்படி விற்கிறது?
இந்த மாதிரி ஆடு வரதே எல்லாம் கம்மியா தான் இருக்க மாட்டேங்குது. புரட்டாசி வாங்கிருக்க ஆளுகள் இல்லை.
வரதுக்கு வந்து வாங்குறதுக்கு ஒருத்தர் வரல, ஆளு வரல.
சரி ஓகே. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஆடு ஒரே மாதிரி இருக்கு பாக்குற HSL. ஏங்க இது என்ன ரேட்டு வருங்க?
இது ஒரு 13 ரூபா வருதுண்ணா.
ஜோடியாவா ஒவ்வொன்றா?
ஜோடி.
ஜோடியாவே 13 தானா?
ஆமா,
என்னங்க சொல்றீங்க?
சொல்ற மாதிரி இல்லை,
சொல்ற லெவலுக்கு எதுவும் இல்லைங்கிறீங்களா?
ரொம்ப சம்பளம்.
ரொம்ப சம்பளம். இன்னைக்கு ஆடே பாத்தீங்கன்னா சந்தையை வெறிச்சோடி தான் கிடக்க மாட்டிருக்கு. வியாபாரிகள் வரல. சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாண்ணா.
எத்தனை உருப்படிகள் இருக்கும் கைவசம்?
எத்தனை வேணும் உங்களுக்கு? எத்தனை வேணாலும் இருக்கு.
வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9790514798.
சரி ஓகே. ஊருங்க அத்தானி.
அத்தானிண்ணா.
சரி. நல்லா அப்படியே மந்தமா நின்றுக்குது. மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம்,
நீங்க தான் போடுறதா?
நானே தான். அப்படியே பார்த்தோம்னா இல்ல பெரிய தரத்துல ஆடுகள் இருக்கு நிறைய. ஆடுகள் வரத்து அதிகமா தான் இருக்கு. ஆனா விற்பனை மந்தமா இருக்குங்காட்டி சரியா யாரும் பேசுறது இல்ல. நல்ல தரமான கடைகள்லாம் நிறைய வந்திருக்கு. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். நல்ல ஹை குவாலிட்டியா ஜம்முன்னு இருந்ததுன்னா, பெரிய தரத்துல இருந்ததுன்னா அப்படியே கேட்டு பார்ப்போம். இது எல்லாமே எடப்பாடி குரூப் போடுது. வாங்குறவங்க வாங்கணும் இல்ல. இந்த இடத்துக்குள்ள எல்லாம் நகரவே முடியாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்குது இடமே. அப்படியே நடந்துட்டே போக வேண்டியது. அங்க பாத்தீங்கன்னா கருங்கொடியில அருமையான ஆடு ஒண்ணு போக மாட்டேங்குது. கருங்கொடி எல்லா ஆளாளுக்கு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. நல்லா கொடி. ஆனா இது என்ன வாங்கிருக்கீங்களா?
வாங்கிங்க வாங்கி.
அது கருங்கொடி என்ன ரேட்னா வருது?
கருங்குடி 11 வருதுங்க.
11.
ஆ 4 மாதம் சனைங்க.
சனையாக்கி இருக்குங்களா? 4 மாசம் சனையோட.
ஆமாம்.
அந்த தலைச்சேரி குட்டியெல்லாம்
அந்த தலைச்சேரி குட்டியெல்லாம் அது 50 ரூபா வருதுங்க. 5.
5 ரூபாயும் சேர்ந்து 50 ரூபா.
ஆமாம்.
எப்படி வளர்ப்பு கொண்டு வரீங்களா இல்ல கசாப்புக்கா?
வளர்ப்பு தாங்க.
வளர்ப்புக்கு தான்.
ஆமாம்.
சரி சரி. எந்த ஏரியாவுக்கு போகுதுண்ணே இப்போ?
இது போதுங்க, சுந்தராபுரம் போதுங்க.
சுந்தராபுரம், கோயம்புத்தூர் சுந்தராபுரம்.
ஆ, கோயம்புத்தூர் பக்கத்தில். ஆ,
சரி சரிங்க. நீங்க எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் இப்போ தான் ஃபஸ்ட்டாக வாங்குறேங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம்.
சரி சரி சரி, ஓகே. நல்லா வளர்த்தி பெரிய பண்ணையா வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
ஆ, ஓகே ஓகேங்க, ஓகே.
சிங்கம் அப்படியே எல்லாம் சுந்தராபுரம் வாங்கிட்டு போறாங்க பண்ணைக்கு. பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
என்னண்ணா எடுத்துதான் இருக்கீங்க?
அப்படி உள்ள பார்த்தோம்னா எல்லாம் மத மதன்னு மந்தமா நின்று இருக்காங்க. பேசுற கண்டிஷன்ல யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருக்க மாட்டாங்கல்ல, பேச மாட்டாங்க. கேட்டு பார்ப்போம். ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம். பவர் இல்ல. வியாபாரம் ஆகும்போது பவர் இருக்காது, வியாபாரம் ஆகாதப்போ பவர் இருக்காது. ஓகே, நம்மளுக்கே கொஞ்சம் மூட் அவுட் ஆன மாதிரி தான் இருக்கு. இல்ல கேட்கறவங்க பூரா ஓண்டா ஓண்டாங்கிறாங்க. அதனால ரொம்ப சங்கடப்பட்டு எடுக்கவும் முடியாது. அவங்ககிட்ட கேட்போம். தம்பி வணக்கம். அதான் வந்துட்டோம்ல. என்ன ரேட் வருது?
ரெண்டும் 12 ரூபா சொல்லிச்சு.
2 12 ரூபா. எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
வருஷத்துக்கு மேல ஆச்சு.
வருஷத்துக்கு மேல. பல்லு?
பல்லு 4 பல்லு 6 பல்லு.
4 பல்லு 6 பல்லு. என்ன ரேட் வருது ஒண்ணு?
ஒவ்வொன்று 6 6 சொல்லுதுண்ணா.
6. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
ரெண்டும் 11 ரூபாய் கேட்குறான்.
அந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே பாத்தீங்கன்னா செம்பரிகள் வந்து குப்பை மாதிரி குவிஞ்சு கிடக்கு. எல்லாம் குட்டிகளே வரதில்லை, அந்த அளவுக்கு எல்லாம் மந்தமா வச்சிருக்கிறாங்க. அப்படியே பதிவு முடிச்சிடலாம். கழுவி கழுவி ஊத்துறாங்க இப்ப போனா வியாபாரம் இல்லைன்னு. அப்படியே நம்ம இருக்கிற பதிவு போட்டுருவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.